ஹாய் my friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் தேட்டருக்கு போயிட்டு ஒரு மூவி பார்க்க போகிறேன். அது என்ன மூவினா கருடன் மூவி. இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ படம் போய் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
தேட்டர் வந்து கிட்ட தாங்க இருக்குது, ஒரு 10 மினிட்ஸ்லேயே போயிடலாம். ஃப்ரைடே வந்து படம் ரிலீஸ் ஆனதுனாலயா என்னன்னு தெரியல, நிறைய கூட்டம்லாம் இல்லை. நான் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஒர்க்கிங் டே அப்படின்றதுனால கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனது மதியம் 2 மணி ஷோங்க. படம் பார்த்துட்டு நாங்கள் 5:30க்கெலாம் ரிட்டர்ன் ஆகிட்டோம். தேட்டருக்குள்ளே போனதுலேருந்து நான் மொபைல் எடுக்கலைங்க, ஏன்னா அது என்னுடைய ஃபேமிலி டைம். படம் பார்த்து முடிச்சுட்டு தான் நான் மொபைலே எடுத்தேன். ஸோ இப்போ வீட்டுக்கு போயிட்டு தான் நான் அதை பற்றி பேச போகிறேன். ஃபஸ்ட்டு குட்டீஸ் கிட்ட கேட்கலாம் படம் எப்படி இருந்துச்சுன்னு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா? லித்திகா, படம் நல்லா இருந்துச்சா? ம், சரி, ஓகே. இப்போது அம்மா பேச போகிறேன்.
படம் பார்த்துட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். படம் நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா சூப்பராக போச்சு. டோட்டலாக படம் நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக பார்த்த படம் வந்து காஞ்சூரிங் கண்ணப்பன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பார்த்த படம் வந்து இந்த கருடன். நல்லா இருந்துச்சு. ஸோ டோட்டலாக செம்ம ஜாலியாக போச்சுங்க. குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மாதிரி சூப்பராக போச்சு. இப்போ அடுத்ததாக நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா ரத்தனகிரியில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் வேலூரில் இருக்கிற தங்க கோயிலுக்கு போகும்போதே சொல்லியிருந்தேன், நான் வந்து முடிஞ்சால் அடுத்த ரத்தனகிரி கோயில் போயிட்டு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான நேரம் இன்னைக்கு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய்.